சென்னையில் வெள்ளிக்கிழமை iftar விருந்தை நடத்திய தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் தலைவர் vijay சகோதரத்துவம் மற்றும் மனிதநேயத்தின் கொள்கைகளை பாராட்டி முஸ்லிம்களை வாழ்த்தினார். தொப்பி அணிந்து வெள்ளை சட்டை மற்றும் வேட்டி அணிந்த vijay தனது அழைப்பை ஏற்று நிகழ்வில் பங்கேற்ற முஸ்லிம்களுக்கு நன்றி தெரிவித்தார். நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவரை திமுகவினரும் பிரபல பத்திரிகையாளர் அந்தணனும் கடுமையாக விமர்சித்தனர். vijay நடித்து துப்பாக்கி, பீஸ்ட் உள்ளிட்ட படங்களில் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து காட்டிய படத்தில் நடித்தவர் அரசியல் என்று வந்தவுடன் முஸ்லிம்கள் தமது நண்பர்கள் போல iftar நோன்பில் கலந்து கொள்ள வந்தது ஏன் என்று திமுகவினர் கேள்வி எழுப்பினர். எத்தனையோ தலைவர்கள் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றனர். ஆனால் vijay வந்தது போல யாரும் வந்ததில்லை. vijay நோன்புக்கு வரும்போது தேர்தல் பரப்புரைக்கு வருவது போல கையை அசைத்துக் கொண்டு வந்தார். அது மட்டுமன்றி தலைவா என்று மற்றவர்கள் கத்திக்கொண்டு மசூதிக்குள் நுழைந்து விட்டனர். சிலர் குடித்துவிட்டு வந்ததாகவும் தெரிகிறது. காலை முதல் மாலை வரை எச்சில் கூட விழுங்காமல் இருக்கும் இஸ்லாமியர்கள் இருக்கும் அந்த புனிதமான இடத்தை மாசுபடுத்திவிட்டனர். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்தணன் விமர்சித்துள்ளார்.